கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இப்போ இந்த பதிவை நான் நேற்று இரவு சுமார் விடியற்காலை 3:43 மணியளவில் தயார் செய்து கொண்டிருந்தேன். சரி, பேசி சேமித்து வைப்போமே, நாளை போடலாமே என்று. ஆனால் இந்த நேரத்தில் நான் ஆன்லைனில் இருப்பதை தெரிந்து கொண்டு என் அன்பு தம்பி பல்லாவரத்தைச் சேர்ந்த முத்துராஜ் ஒரு கேள்வி திடீரென்று குட் மார்னிங் அண்ணா என்று போட்டார். அப்பொழுது அவரிடத்தில் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவள் இன்னும் தூங்கவில்லையா என்று கேட்டார். அவருக்கு நான் கொடுத்த பதிலை கேளுங்கள்.
தூக்கமா? அது இப்போதைக்கு கிடையாது தம்பி. இன்னும் கொஞ்ச காலம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கு. கடமைகள் அதிகமாக இருக்குது. பணத்துக்காக அல்ல, பக்திக்காக. தொழிலுக்காக அல்ல, தெய்வத்துக்காக. கடவுளுக்காக அல்ல, கன்னி தெய்வத்திற்காக. என் உழைப்பு கொஞ்ச காலங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் தம்பி. மகிழ்ச்சி. நாம் வணங்கக்கூடிய அனைத்து கன்னி தெய்வங்களுக்கும் தெரியும், இவன் இரவு பகல் பார்க்காமல் கன்னி தெய்வத்திற்கு உழைப்பான் என்று. ஆகவேதான் உலகத்தை படைத்தவன் இப்பேற்பட்ட கன்னி தெய்வத்தை வழிபட வழிகாட்டியாக என்னை படைத்திருக்கிறான். மகிழ்ச்சி தம்பி.
ஆமாம் உறவுகளே, இது சரியாக 3:43 மணியளவில் அன்பு தம்பிக்கு நான் அனுப்பியது. என்னுடைய நோக்கம் மிகப்பெரிய ஒரு காரியம் என்பது எனக்கு தெரியும். இது ஒரு தனி மனிதனால் இதை நிறைவேற்றி முடிக்க முடியுமா என்பது சாத்தியமல்ல. இருந்தாலும் என்னுடைய உழைப்பு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தேவையான அளவு தூங்கினால் போதும், தேவையான அளவு சாப்பிட்டால் போதும். ஆனால் கன்னி தெய்வத்திற்கென்று அளவே கிடையாது. அளவில்லாத அன்பு கொண்டவள் கன்னி தெய்வம். அப்பேற்பட்ட அளவில்லாத அன்பு கொண்ட கன்னி தெய்வத்திற்காக நேர கால பலன்களை எதிர்பாராமல் எந்த இரவு வேண்டுமானாலும் கன்னி தெய்வத்திற்காக உழைப்பேன். எந்த பகல் வேண்டுமானாலும் கன்னி தெய்வத்திற்காக உழைப்பேன். பணத்திற்காகவோ வேறு எதற்காகவோ என் தொழிலுக்காகவோ எதற்காகவும் கன்னி தெய்வத்தை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் மிகப்பெரிய சொத்து எனக்கு கன்னி தெய்வமே, கன்னி தெய்வமே, கன்னி தெய்வமே. இதிலிருந்து எந்த நாளிலும் நான் பின்வாங்கப் போவதே இல்லை. எப்பொழுதுமே கன்னி தெய்வத்தை நினைத்து கொண்டே இருப்பேன். எந்த பொழுதிலும், எந்த இரவிலும், எந்த பகலிலும், ஏன் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, என்னுடைய கன்னி தெய்வ வழிபாடு பற்றி நான் மக்களுக்கு எடுத்துரைப்பதை ஒரு காலமும் நிறுத்த மாட்டேன். நல்லது அன்பு குடிமக்களே, உங்கள் அனைவருக்கும் ராதிகா என்பவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கிறேன். நீங்களும் அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஐயா வணக்கம். நான் தற்போதுதான் உங்கள் பதிவுகளை பார்த்தேன். எங்கள் குடும்பத்தில் 10 வருடத்திற்கு முன் என் கணவர் தங்கை மூலமாக துலங்கியது. அப்போதுதான் கன்னி இருக்கிறது என்று தெரியும். எங்கள் குடும்பம் அனைவரும் சேர்ந்து எங்கள் வீட்டில் வைத்து செய்தோம். அப்போ நாங்கள் நல்லா இருந்தோம். இது எங்கள் குடும்பம், இவ மட்டும் நல்லா இருக்கா, பொறாமை கொண்டு சண்டை வந்தது. நானும் சரி, நீங்கள் பெரியவங்க, எங்கு வைத்து வழிபட வேண்டும் சொல்லுங்க அப்படி சென்று அங்கே சொன்னேன். சரி என்று பெரிய மாமா வீட்டில் வைத்து எல்லோரும் வழிபட்டோம். ஆனால் எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இதை செய்தேன். ஏனென்றால் அவர் விளக்கு கூட போடுவதில்லை. என் குடும்பம் இழுத்து பறித்து விட்டது. இப்போது யாரும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். ஆனால் என்னால் விட முடியவில்லை. அந்த கன்னியை முதலில் வழிபடும் போது என் மேல்தான் வந்தது. இப்போ எனக்கு எந்த அறிகுறியும் தெரியவில்லை. எங்கு சென்றாலும் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்று தெரியாமல் இருந்தேன். உங்கள் பதிவு பார்க்கும்போது மனம் தெளிவு அடைந்தது. ஆனால் மந்திரவாதியை அழைத்து நூல் கட்டி எடுப்பதில் என் கணவருக்கு விருப்பம் இல்லை. எங்கள் பூஜை அறையும் வெளியே வராண்டாவில் கன்னி மூலையில்தான் உள்ளது. கன்னியை நானே பூஜை செய்து வழிபட்டால் கன்னி வருமா? எனக்கு ஏதேனும் நல்வழி காட்டுமா? தயவு செய்து என் பதிவை பார்த்து என் கேள்விகளுக்கு விடை சொல்லுங்கள். எந்த கோயிலுக்கு சென்றாலும் என்னால் எந்த கேள்விக்கும் பதில் கேட்க முடியவில்லை. அங்கும் ஆட்டம் வருகிறது, பதில் சொல்லாமல் அழுகிறது. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை. அன்பு உறவே, உங்கள் பதிவை நிதானமாக வாசித்தேன். நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் கன்னி தெய்வ சேனலில் நான் பேசியிருக்கக்கூடிய அத்துணை பதிவுகளையும் நீங்கள் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு விஷயம் நன்கு தெரிந்துவிடும். உங்களுக்கு வருவது கன்னிதானா என்பதை நீங்கள் உணர்ந்து விடுவீர்கள். ஒன்று. மற்றொன்று, கன்னி தெய்வத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு என்னிடத்தில் வந்து நீங்கள் பேச வேண்டும் என்பதனால்தான் இந்த கன்னி தெய்வ சேனலில் பல காரியங்களை நான் எடுத்துரைத்து மக்களுக்கு கூறிக்கொண்டு வருகிறேன்.
அப்படி நீங்கள் கன்னி தெய்வத்தை முழுமையாக நம்புவராக இருந்தால், அதாவது நம்பும் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தால், நிச்சயமாக நம் கன்னி தெய்வ சேனலில் வரக்கூடிய அத்தனை பதிவுகளையும் கேட்டிருப்பீர்கள். இல்லை என்றால் இனி கேட்பீர்கள். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்பது போல நீங்கள் உங்களுடைய கன்னி தெய்வத்தை பற்றி நான் பேசக்கூடிய இந்த ஆடியோக்களை கேட்கும் பொழுதே அந்த கன்னி தெய்வம் பலம் பெற்று உங்களை வந்து ரசித்து கொண்டிருப்பார்கள். உங்கள் அருகில் வந்து நின்று உங்களை தொடுவார்கள். உங்கள் தலையை தொட்டு ஆசீர்வதிப்பார்கள். ஆகவே நீங்கள் முழுமையாக நம் பதிவுகளை கேளுங்கள். பின்பு என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த ஃபோன் நம்பரில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பல அதிசயங்கள் காத்திருக்கிறது, பல அதிர்ச்சிகளும் காத்திருக்கிறது. ஆனால் அனைத்தும் நன்மையிலேயே முடியும். அன்புக்குரிய கன்னிவழி குடும்ப உறவுகளே, நிதானமாக யோசித்து நம் பதிவுகளை எல்லாம் பாருங்கள். நிச்சயமாக அந்த பதிவுகளில் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிய வரும். பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். புரியாத புதிராக இருந்த கன்னி தெய்வங்கள் எல்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்தும். அனைத்து காரியங்களும் நீங்கள் அறிவீர்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். அது ஆடியோ என்ன கூறியிருக்கிறார்கள் என்று பார்த்துவிட்டு பேசுவோம்.
அண்ணா கன்னி தெய்வமே வணக்கம் அண்ணா. அண்ணா நீங்கள் சொன்னது போல் வாடகை வீட்டில் தானா நாங்கள் நாலு முக விளக்கு எடுத்து தண்ணி வைத்து வணங்கி வர்றோமண்ணா. ஆனால் டெய்லி அந்த குழந்த வந்து கண்ணுக்கு வருதுண்ணா. ஒரு குழந்த கண்ணுக்கு வருது, வச்சுக்கிட்டு தாண்ணா இருக்கோம். முறைப்படி எடுக்கிறதா இருந்தால் எப்படிங்கண்ணா என்னங்கண்ணா? ஆனால் நான் வாடகை வீட்டில் இருக்கேங்கண்ணா. சொந்த வீடு வந்து எங்கள் கிராமத்தில் ஒரு சும்மா அளவாக ஒரு பாட்டியம்மா இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு வீடு இருக்குண்ணா. அதில் தான் அந்த குழந்த பிறந்ததும் இறந்ததும். அதை விட்டு நான் அப்போ என் மாமியார் கூட இருந்தோம்னா, இப்போ நாங்கள் தனியாக வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம்னா, இது ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன்னா நீங்கள் சரியாக கவனிக்கலைண்ணா. இதை இருந்தோம்னா இப்போ நாங்கள் இப்போ வந்து வாடகை வீட்டுக்கு வந்துட்டோன்னா அது முறைப்படி எடுக்கிறதா இருந்தால் என்னங்கண்ணா? இல்லை இப்போ நான் வாடகை வீட்டில் இருந்து இந்த மாதிரி விளக்கு நாலு முக விளக்கு வாங்கி விளக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்னா, நான் பூரி வித்து வீட்டுக்கு இன்னும் நாங்கள் போகலண்ணா. போவே வருவேண்ணா. நாங்கள் யாரும் குடி இல்லைண்ணா. அதை வந்து.
அன்புக்குரிய கன்னி தெய்வத்தின் உறவே, உங்களுக்கு ஒரு 5க்கு 5 ரூம் இருந்தால் கூட அந்த ரூமில் நீங்கள் அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடுங்கள். அது ஓலை வீடாக இருந்தாலும் பரவாயில்லை. கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்குவதற்கு தாமதப்படுத்தாதீர்கள்.
நாம் வீடு கட்டி விட்டு வணங்குவோம், நமக்கு அது ஓலை வீடே, அதில் எடுக்கலாமா என்றெல்லாம் நினைக்காதீர்கள். முதலில் உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் அந்த கன்னி தெய்வத்தை எடுங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் அந்த சொந்த வீட்டிற்கு செல்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அங்கே நீங்கள் அவர்களை வழிபட்டு விட்டு பின்பு நீங்கள் வெளியூரில் இருக்கக்கூடிய அந்த வாடகை வீட்டிற்கு தாராளமாக வாருங்கள். இங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வணங்குங்கள். ஆனால் துணிகள் மற்றும் வளையல் சீப்பு கண்ணாடி போன்றவற்றையெல்லாம் உங்கள் சொந்த ஊரில் வைத்து வழிபடுவதுதான் சரி. ஆனால் என்னுடைய கேள்வி ஒன்று இருக்கிறது. உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய வீடு உங்களுக்கு சொந்தமானதா, இல்லையெனில் உங்கள் தாய் தந்தையருக்கு சொந்தமானதா? ஏனென்றால் உங்களுக்கு சொந்தமானதென்றால் தைரியமாக அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடலாம். ஒருவேளை அது பங்கு வைக்கக்கூடிய இடமாக இருந்தால் வேண்டவே வேண்டாம், பின்காலங்களில் குழப்பம் வந்துவிடும். ஆகவே கன்னி தெய்வத்தை வழிபட, முறையாக வழிபட எதை கொண்டும் யோசிக்காதீர்கள். பணம் செலவழியுமே, இப்பொழுது செலவழிக்க முடியுமா என்றெல்லாம் யோசித்து விடாதீர்கள். இந்த பாவ உலகில் நாம் உயிர் வாழ வேண்டுமென்றால் நல்ல தெய்வத்தின் துணை வேண்டும். அந்த குலதெய்வமாகிய கன்னி தெய்வத்தின் துணை இருந்தால் வெறுமனையாக வாழ்வது மட்டுமல்ல, நிறைவான வாழ்க்கையை தருவாள் என்பதை உறுதியாக கூறுகிறேன். ஆகவே அன்பு பிள்ளையே, தயவு செய்து உன் கன்னி தெய்வத்தை முறைப்படி உன் வீட்டிற்குள் எடுப்பதற்கு என்ன உண்டோ அதை செய். அதுதான் உனக்கும் நல்லது, உன் குடும்பத்திற்கும் நல்லது. மகிழ்ச்சி. கன்னி தெய்வம் துணை. அடுத்த ஆடியோவை கேட்போம்.
அதே போலங்கண்ணா, நாங்கள் இப்போதைக்கு அங்கே போய் குடி இருக்க மாதிரி இல்லைங்கண்ணா. அதை வந்து பின்னு பிறகு இடிச்சிட்டு தரமட்டமாக இடிச்சிட்டு வீடை எடுத்துட்டு தாண்ணா அங்கே போக முடியும். ஒரு பையன் இப்போ தாண்ணா படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால இப்போதைக்கு நாங்கள் போகிறது மாதிரி இல்லைங்கண்ணா. இப்போ போவோம், வாரத்தில் ஒரு நாள், 10 நாளில் ஒரு நாள் போவேண்ணா. சும்மா வீடை மட்டும் கூட்டிகிட்டு அங்கே விளக்கு இருக்குண்ணா, போட்டு விட்டு வருவேங்கண்ணா, சாமி கும்பிட்டு வருவேங்கண்ணா. இந்த அளவுலேயே போய்கிட்டு இருக்குங்கண்ணா. இப்போ வாடகை வீட்டில் இருந்து உங்கள் பதிவுகள்லாம் பார்த்த பிறகுண்ணா முறைப்படி எடுங்கன்னு சொல்லும்போது நம்மளுக்கு இன்னும் குறை வச்சுருக்கோம். இது எப்படி முறைப்படி எடுத்துக்கிறது? நம்மளை கன்னி தெய்வம் மன்னிப்பாளா? நம்ம கும்புறது நீங்கள் சொன்னது போல் கன்னியை கும்புறேன் கும்புறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது, அது முறைப்படி கும்பிடணும்னு சொல்லும்போது நம்ம அப்போ சரியாக வணங்கலையோன்னு மனசு சொல்லுதுண்ணா. இப்போதைக்கு நாங்கள் 4 முக விளக்கு எடுத்து வச்சுதானா கன்னி மூலையிலேயே வச்சு நான் வணங்குறேண்ணா. அது போதுமாங்கண்ணா இல்லை என்னன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. நாங்கள் ஆனால் எந்த வழியிலையும் நான் கன்னியை வணங்கி ஆகணுங்கண்ணா. நம்ம செய்த பாவங்கள் வந்து அது ரொம்ப தப்புண்ணா. அது உங்கள் பதிவுகளை பார்த்த பிறகு ரொம்ப தப்பு பண்ணிட்டோம்னா வாழ்கிறதே வேஸ்ட்டுன்ற மாதிரி ஆயிடுச்சுங்கண்ணா. அதனால நான் அதை கன்னியை நான் கடைபிடிச்சி வரணுங்கண்ணா. அதுக்கு இன்னும் முறைப்படினா என்னான்னு எனக்கு தெளிவாக சொல்லுங்கண்ணா. அதைப்படி நான் நடந்துக்கிறேங்கண்ணா. எங்கள் குடும்பம் வாழணுங்கண்ணா. அங்கே பையன் இருக்காங்கண்ணா, எந்த பாவ தோஷங்களும் வந்துடக்கூடாதுங்கண்ணா. கண்டிப்பாக இதுக்கு மட்டும் ஒரு கேள்வி தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா.
மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய ஆடியோவை முழுமையாக கேட்டேன். நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு 10 நாளுக்கு ஒருக்க இல்லை 15 நாளுக்கு ஒருக்க நீங்கள் போவேன்னு சொல்கிறீங்க, போதும், அதே பெரிய விஷயம். நீங்கள் 10 நாளைக்கு ஒரு முறை சென்று கூட மாதத்திற்கு 3 முறை சென்று அந்த கன்னி தெய்வத்திற்கு அங்கே முறையாக எடுத்திருந்தால் அங்கே வழிபட்டு வரலாம். உங்கள் வீட்டில் தினமும் தீபம் ஏற்றலாம். மாதத்திற்கு 3 முறை கூட வேண்டாம், 2 முறை, 15 நாளுக்கு ஒரு முறை கூட நீங்கள் சென்று அங்கே தீபமேற்றி வழிபட்டு வந்தால் போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மண் தோஷம், பாவதோஷங்கள், சாபத்தேடுகள், பில்லி சூனியம் ஏவல் அனைத்தையும் அவள் பார்த்து கொள்வாள். அனைவரையும் வாழ வைக்க வந்தவள் தான் கன்னி தெய்வம். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு கன்னி தெய்வம் இருப்பது தெரிந்துவிட்டால் அவளை நீங்கள் ஒரு குச்சி வீட்டில் எடுப்பீர்களோ இல்லை மாடி வீட்டில் எடுப்பீர்களோ அது முக்கியமல்ல. கண்டிப்பாக எடுத்து வணங்குங்கள், முறைப்படி எடுத்து வணங்குங்கள். அதுவே உங்களுக்கு நல்லது. சும்மா பெருமைக்காக நீங்கள் எடுத்து வணங்கிவிட்டு அதை விட்டு விடாதீர்கள். நீங்கள் கன்னி தெய்வத்தை முறையாக கையெடுத்து வணங்கினால் அந்த கன்னி தெய்வம் உங்கள் குடும்பத்தை நிச்சயமாக காப்பாற்றும். எந்த ஒரு பிரச்சனையிலும் அது பின்வாங்காது. உங்களுக்கு முன்னே நின்று உங்களை வாழ வைக்கும். மகிழ்ச்சி உறவே. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். ஒருவர் நிறைய எழுதி அனுப்பியிருக்கிறார். என்ன எழுதி அனுப்பியிருக்கிறார் என்று பார்ப்போம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, ரூபினிசா லைசால் அத்தைகள் துணை. அனைத்து கன்னி தெய்வம் துணையோடு அனைத்து ஆசியும் அனைவருக்கும் பெற்று வாழ வேண்டும் என்று அனைத்து கன்னி தெய்வத்திடமும் வேண்டுகிறேன். அண்ணா, நீங்கள் நலமா? நாங்கள் நலம். இப்படி ஒரு உறவு கன்னி தெய்வத்தை பற்றி பேசுங்கள். கன்னி தெய்வத்தை பற்றி பேசுவாங்களா என்று எண்ணி மனதார நினைத்திருக்கிறேன். அப்படி எதிர்பார்த்த போது உங்கள் சேனலில் பார்த்தவுடன் ரொம்ப சந்தோஷமடைந்து உங்கள் பதிவு போடுற அனைத்தும் பார்த்து கொண்டு வருகிறேன். இன்னும் சில பதிவுகள் பார்க்காமல் இருக்கிறது. அதையும் தொடர்ந்து பார்த்து கேட்டு ரசிக்கிறேன். வீட்டில் குழந்தைகள் இருந்தால் ஃபோன் எடுத்து வைத்து கொள்வான். அதனால் தினம் என்னால் எவ்வளவு பார்க்காமல் இருக்குமோ பதிவை பொறுமையாக பார்த்து வருகிறேன். நீங்கள் போடும் பதிவு மூலம் தெரியாத விஷயங்கள் அனைத்தும் தெரிந்து பயனடைகிறேன். ரொம்ப நன்றி அண்ணா. உங்களை உரிமையுடன் எங்கள் உடன் பிறந்த சகோதரராக நினைத்து உரிமையில் சில கேள்விகள் கேட்க உள்ளேன். அதை கேட்க விருப்பப்படுகிறேன். உங்கள்னு போடுறதுக்கு நீங்கள்னு போடுறதுக்கு உங்கள்னு போடுறதுக்கு நீங்கள் எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதே படித்து பார்த்து பதில் சொல்லவும். ஃபோன் மூலமாக முடிந்தால் பேசுங்கள். நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சகோதரியாக என் பெயர் முத்துச்செல்வி. சிறுதொண்டநல்லூர் இருக்கிறது. சென்னை எம்ஜிஆர் நகரில் வாடகை வீட்டில். பின்பு ஆவணி மாதம் கல்யாணம் முடிந்தது. இரண்டாவது வருஷம் கும்பிடும் போது என் நான்காவது கொழுந்தனார் மகள் கனவில் தெரிந்து ஒரு சில வார்த்தைகள் சொன்னாள். அதை யாரும் நம்பவில்லை. நான் முழுமையாக நம்பினேன். பின்பு ஒரு நாள் எங்கள் வீட்டில் தங்கிய போது பெரியம்மா என் கனவில் கன்னி நம் எங்கே கும்பிடுகிறோம் அங்கு வந்து அமர்ந்து விட்டார்கள் என்று சொன்னாள். அதற்கு கும்பிடுகிறோம், உங்களுக்கு கடன் கடை லேட்டாகும் என்று சொன்னாள். கடன் அடையவா? சரி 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 சரி, தெளிவாக எழுதி அனுப்புங்கம்மா. என் 5 கொழுந்தனார்கள் லேட்டாக குழந்தை இருக்கும் என்றால் இன்று 4 வருடம் ஆகியும் குழந்தை இல்லை. ஒரு வயதுக்கு பிறகுதான், ஒரு வருஷத்துக்குங்கிறதுக்கு ஒரு வயதுன்னு போட்டாங்க. கல்யாணம் முடிந்தது. அவளுக்கும் ஏதாவது குறைகள் ஏதும் தான் பெண் அமைந்தால். ஆனால் அவங்க அத்தைக்கு பெரியப்பா வீட்டில் வைத்து பங்குனி மாதம் 12ஆம் தேதி வணங்கினார்கள். ஆனால் அனைவரும் முழுவதுமாக கலந்து கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு கன்னி இருக்கிறது, வழிபடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். என் மாமியாரிடம் கேட்டபோது நாங்கள் எல்லாம் கும்பிட்டாச்சு, கும்பிட்டது இல்லை என்று சொல்கிறார்கள். ஒன்றும் புரியாமல் நானே ஒரு டம்ளரில் தண்ணீர் வைத்து வணங்கி வந்தேன். சென்னையில் 2017 என் கணவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு வாரம் ஜிஹெச்சில் வைத்து பார்த்து வீடு திரும்பினேன். பின்பு கடன் பிரச்சனை வேறு, அடிமேல் அடி வாங்கி கண்ணீரோடு எங்கள் வாழ்க்கையை பயணித்தேன். நான் கும்பிடுவேன் என்று ஆரம்பிக்கும் வரைக்கும் யாரும் கன்னி தெய்வங்கள் பற்றி நினைத்தது கிடையாது. முறைப்படி ஏதும் செய்யவில்லை.
முதல் வருடம் கும்பிட்டவுடன் என் கணவரின் கடைசி தம்பிக்கு 10 வருஷமாக கல்யாணம் முடியாமல் தள்ளி போனது. கோயில் கோயிலாக அலைந்தார்கள். நீங்கள் முதல் முதலாக தை மாதம் வெள்ளிக்கிழமை வழிபட்டோம். நீங்கள்னு தப்பாக போட்டிருக்காங்க, நாங்கள். அவர்களுக்கு பங்குனி மாதம் நான் போகிற பார்வதி அம்மன் கோவில் கணக்கு செல்லும் போது சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கயிறு குங்குமம் வெற்றிலை பாக்கு 2 பின்னு கொண்ட பட்டு பொட்டு தாலி எடுத்து பரிகாரம் பண்ணினேன். அனைத்து சுமங்கலி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். ஒருவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்று குழப்பத்தோடு வணங்கி வருகிறேன். 2 வருஷம் 4 குடும்பங்களும் சேர்ந்து வணங்கினோம். அப்பொழுது சொத்து பிரச்சனையில் எங்கள் முதல் அத்தான் மனைவியும் பிரித்து விட்டார்கள். அவங்க பிரிந்ததற்கு அவர்கள் கன்னியை கும்பிட்டதால் தான் பிரிந்து விட்டார்கள் என்று கூறினார்கள். உங்கள் பதிவு பெருசாக இருக்கம்மா என்று நக்கலாக பேசினார்கள். பின்பு நாங்கள் 4 வருடம் ஊரில் போய் தான் வணங்க வேண்டும். எங்களுக்கு இதோடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் கூறுறேம்மா. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஏன்னா இது நிறைய எழுதியிருப்பாங்க போல இருக்குது. ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். கன்னி தெய்வமே துணை, கன்னி தெய்வமே துணை.